வணக்கம். முக்கியமா இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லவே செய்யறேன். குங்கும பஞ்சதசி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தோத்திரம். அதுவும் காஞ்சிபுரம் அதை சுற்றி வட்டாரங்கள்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த குங்கும பஞ்சதசிங்கிற ஸ்தோத்திரம் ரொம்ப ஃபெமிலியரானது. ஏன்னா காஞ்சியில இருக்கக்கூடிய காமாட்சி அம்பிகைக்கு அந்த கோவில்ல மிக சிறப்பான பூஜைகளோட கண்டிப்பா இந்த பாடலையும் பாடுவார்கள். இந்த பாடலை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. நினைச்ச காரியம் கண்டிப்பா நிறைவேறும். வருமானமாகட்டும், ரோகங்களிலிருந்து வெளிவரதாகட்டும், மாங்கல்ய பாக்கியமாகட்டும், குழந்தை பேராகட்டும், எல்லாத்தையும் கொடுக்க வல்லவள் இந்த காமாட்சி. அந்த குங்குமத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு அமைஞ்சிருக்கிற மாதிரியான இந்த பாடலை பாடி அவளுக்கு குங்குமார்ச்சனை செய்யறது வழக்கம். சோ அந்த பாடல் தான் இது. தினமும் முடிஞ்சதுன்னா தினமும், இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிகள்ல மறக்காம இதை கேட்கறது பல நற்பயன்களை கொண்டு வந்து நம்மளுக்கு சேர்க்கும். சோ இதை நீங்க மாத்திரம் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கும் இதை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்கோ. நம்ம மற்றவாளுக்கு செய்யற விஷயங்கள் தான் நம்ம கடவுளுக்கு பண்ற சேவா. நல்லது அடுத்த வாளுக்கு நினைச்சா நம்மளுக்கும் நடந்துடும். அதுதானே உண்மை இல்லையா? சோ கண்டிப்பா பண்ணுங்கோ. குங்கும பஞ்சதசி. ஓம் குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமதளிப்பது, குங்குமமாவது கொல்வினை தீர்ப்பது. விதிகளை வெல்வது விமலையின் குங்குமம், நிதிகளை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிகளை ஆள்வதும் குங்குமமாமே. தஞ்சமென்றோரை தடுத்தாட்கொள்வதும் பஞ்சம பாதகம் பரிந்துமே தீர்ப்பதும் அஞ்சின பேருக்கு அபயமளிப்பதும் காஞ்சி காமாட்சியின் குங்குமமாமே. நற்பதமேவது நாரணி குங்குமம், பொற்பினை ஏவது புரணி குங்குமம், சிற்பரமாவது ஸ்ரீசக்கர குங்குமம், கற்பினை காப்பதும் குங்குமமாமே. செஞ்சுடர் போன்றது சீரான குங்குமம், கொஞ்சும் அழகை கொடுப்பது குங்குமம், ஐந்து புலன்களை அடக்கி அருள்வதும் காசி விசாலாட்சியின் குங்குமமாமே.
நோயினை தீர்ப்பதும் நுண்ணறிவீவதும் பேயினை தீர்ப்பதும் பெரும் புகழீவதும் சேயினை காப்பதும் செல்வம் தருவதும் தாயினை அர்ச்சித்த குங்குமமாமே. சக்தி கொடுப்பதும் சத்தியம் காப்பதும் பக்தியளிப்பதும் பரகதி ஈவதும் முக்தி கொடுப்பதும் மும்மலம் தீர்ப்பதும் சித்தி தருவதும் குங்குமமாமே. நெஞ்சிற்கவலைகள் நீக்கியருள்வதும் செஞ்சற்கவி பாடும் சீரினை ஈவதும் வஞ்ச பகைவரை வாட்டியருள்வதும் மதுரை மீனாட்சியின் குங்குமமாமே. சிவ சிவ என்றுமே திருநீரணிந்த பின் சிவகாமியே என சிந்தித்தணிவதும் தவமான மேலோரும் தரித்து கழிப்பதும் பலவினை தீர்ப்பதும் குங்குமமாமே. எவையவை கருதிடின் அவையவை ஈவதும் நவவகை சக்தியின் நலனை கொடுப்பதும் குவிசை கரத்துடன் கும்பிட்ட பேருக்கு குவிநிதி ஈவதும் குங்குமமாமே. அஷ்டலக்ஷ்மி அருள் தந்தளிப்பதும் இஷ்டங்கள் ஈவதும் ஈடற்ற குங்குமம் கஷ்டம் தவிர்த்தன்னை காத்தருள்வதும் சிஷ்டனாய் செய்வதும் குங்குமமாமே. குஷ்டம் முதலான மகாரோகம் தீர்ப்பதும் நஷ்டம் வராதொரு நலனை கொடுப்பதும் எட்டும் இரண்டும் அறிவித்தோர் வீடினை கிட்டவே செய்வதும் குங்குமமாமே. பட்ட காலிலே படுமென கஷ்டங்கள் விட்டிடாமலே வந்துமே வாட்டினும் பட்டான பார்வதி பாதம் பணிந்தே இட்டார் இடர் தவிர்த்த குங்குமமாமே. சித்தந்தனை சுத்தி செய்வதற்கெளியதோர் எத்தும் தெரியாதே ஏமாந்த மாந்தரை நித்தம் தொழுது அன்னையின் குங்குமம் நித்தியம் தரித்துமே மேன்மையடைவீரே. மிஞ்சும் அழகுடன் குங்கும ஆடைகள் செஞ்சுடராகுமோர் ஸ்ரீ சக்கர லலிதை கஞ்ச மலர் முகம் தன்னில் திகழ்வதும் பஞ்சநிதி தரும் குங்குமமாமே. பஞ்சநிதி தரும் குங்குமமாமே.